அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் அனைவருக்கும் பயனுள்ள பலன்களை காண்போம். கடன் எப்போது வரும், கடன் எப்போது தீரும்? இது எல்லோருக்குமே ஒரு அவசர தேவைக்காக கடன் வாங்குவது. அந்த அவசர தேவைக்காக கடன் வாங்கிவிட்டால் அந்த கடன் எப்போது தீரும்? கடன் வாங்காமலே கடன் கட்டுபவர்கள் யார்? வாழ்க்கையில் கடனே வாங்காதவர்கள் யார்? அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பலன்கள் காணப்போகிறோம். எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். வர வழி ஒன்று இருந்தால் திரும்ப போகிறதுக்கு ஒரு வழி இருக்கும். அதே மாதிரி தான் கடன் எப்படி வரத்துக்கு ஒரு நேரம் இருக்குதோ அதே மாதிரி திரும்பி போகிறதுக்கு ஒரு நேரம் வந்தால் தான் கடனை கட்ட முடியும். கடன் வாங்கி கட்ட முடியாமல் கஷ்டப்படும் போது ஊரே பொறாமப்படுவார்கள். இருக்கின்ற வீடு நிலபல சொத்துக்களை விற்று விட்டு வீட்டை விட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு ஊரே பொறாமப்படுவாங்க. அப்படி கடனை கட்டி விட்டால் கடன் இல்லாமல் வாழ்ந்தாலும் ஊரே பொறாமப்படுவாங்க. நல்லவர்களாட்டம் பேசிக்கிட்டு உள்ளுக்குள்ளே எரிச்சலாய் இருப்பவர்கள் இந்த மனித ஜென்மங்கள். கடன் வாங்கிறதும் கடன் இல்லாமல் வாழ்வதும் கிரகங்கள் கையில் தான் இருக்கிறது. கடன் வாங்க வைக்கும் கிரகங்கள் இரண்டு, செவ்வாய், குரு. 9 நவகிரகங்களில் செவ்வாய், குரு இந்த இரண்டு கிரகங்கள் தான் ஒரு மனிதனை கடன் வாங்க வைக்கக்கூடிய கிரகங்கள். செவ்வாய் திசை நடக்கும்போது நிலம், வீடு, சொத்துக்கள் வழியில் கடன் வரும். அது உங்களுக்கு செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை நடக்கும்போது நிலம், வீடு, சொத்து வழியில் கடன் வரும். அடுத்தது குரு திசை. உங்களுக்கோ உங்கள் பிள்ளைக்கோ குரு திசை நடக்கும்போது வேலை, தொழில், பிள்ளைகள் வழியில் கடன் வரும். குரு நட்சத்திரத்தில் ஒரு பிள்ளை பிறக்கிறதென்றால், அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதென்றால் அந்த பிள்ளைக்கு குரு திசை முடியுங்காட்டியும் பெற்றோர்களுக்கு கடன் வந்துவிடும். கண்டிப்பாக 1 லட்சமோ 10,000மோ கடன் வாங்கி விடுவார்கள். அதே மாதிரி செவ்வாய் திசை உங்களுக்கோ உங்கள் பிள்ளைக்கோ செவ்வாய் திசை வருகிறதென்றால், அல்லது செவ்வாய் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதென்றால், மிருகசிரீசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறதென்றால் அந்த செவ்வாய் திசை முடியுங்காட்டியும் பெற்றோர்களுக்கு நிலபுல சொத்துக்கள் வழியில் கடன் வந்தே தீரும். இது வந்து நிதர்சனமான உண்மை. சூரிய சந்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சூரிய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம் உத்திராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய் திசை. இவர்களுக்கும் இளம் வயதில் பெற்றோர்களுக்கு கடனை குறிக்கும். கடன் வாங்காமலே கடன் கட்டுபவர்கள் யார்? கடன் வாங்காமலே கடன் கட்டக்கூடியவர்கள் லக்கணத்திற்கு விரையாதிபதி 12 ராசி கட்டங்களில் எந்த ராசி லக்கணத்தில் பிறந்தாலும் லக்கணத்திற்கு விரையாதிபதி லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்தால், 10ஆம் வீட்டில் சுபகிரகம் அமர்ந்தால், அஷ்டமாதிபதி 2ஆம் வீட்டில் அமர்ந்தால் அந்த ஜாதகன் வந்து பெற்றோர்கள் வாங்கிய கடனை இந்த ஜாதகன் கடன் வாங்காமலே பெற்றோர்கள் வாங்கிய கடனை கடன் கட்டி கொண்டிருப்பார்கள். அதாவது லக்கணத்திற்கு 10வது வீட்டில் லக்கணத்திற்கு விரையாதிபதி 10வது வீட்டில் அமர்ந்தால், 10வது வீட்டில் சுப கிரகங்கள் அமர்ந்தால், அஷ்டமத்திற்கு அதிபதியான கிரகம் 2ஆம் வீட்டில் அமர்ந்தால் அந்த ஜாதகன் வந்து பெற்றோர்கள் வாங்கிய கடனை இவர் வந்து கடன் வாங்காமலே கடன் கட்டி கொண்டிருப்பார். கடனே வாங்காதவர்கள் யார்? இப்பூமியில் மனிதனாக பிறந்தவர்கள் கடனே வாங்காதவர்கள் யார்? சனிச்செவ்வாய் கூட்டணி இருக்கக்கூடிய ஜாதகர்கள். ஒரு ராசி கட்டத்தில் சனிச்செவ்வாய் கூட்டணி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இவருடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் கடனே வாங்க மாட்டார்கள். அப்படியே கடன் வாங்கினாலும் டான் டான் டான்னு எவ்வளவு சீக்கிரம் கடனை அடைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் செவ்வாய் சனி கூட்டணி உள்ளவர்கள் கடனை அடைத்து விடுவார்கள். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனுக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டு தான். ஒன்று செவ்வாய், இன்னொன்று குரு. இந்த இரண்டு கிரக திசா புத்திகள் வரும்போது தான் அந்த ஜாதகன் கடன் வாங்க ஆரம்பிப்பார், கடனில் தத்தளிப்பார்.
குரு திசையை ஆரம்பிக்கும் போது கடன் வாங்கினால் அந்த ஜாதகன் 16 ஆண்டு காலம் குரு திசை முடியும் வரை கண்ணாமொழி பிதுங்கி ஊரறிய நாடறிய கடங்காரனா அசிங்கப்பட்டு அகுமானப்பட்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு என்னடா பொழப்பு இது அப்படின்னு கடங்காரர்களிடம் கண்ணாவெளி பிதுங்கி போய் கஷ்டப்படுவது குரு திசையில்தான். இது அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு முழுமையாக தெரியும். ஒரு மனிதனுக்கு கடன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய், குரு. இந்த இரண்டு கிரக திசை நடப்பில் வரும்போது அந்த ஜாதகன் கடன் இல்லாமல் வாழ முடியாது. சுய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 10வது வீட்டில் சுப கிரகங்கள் அமர்ந்து இருந்தால், சுப கிரகம் என்றால் குரு, சுக்கிரன், புதன், இந்த சுப கிரகங்கள் லக்கணத்திற்கு 10வது வீட்டில் அமர்ந்து இருந்தால் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ தொழில் தொடங்குவதற்கோ சுப காரியங்கள் செய்வதற்கோ கடன் வாங்குவார்கள். அதையும் தாண்டி சூது, லாட்ரி, ரேஸு, மின்னல் பிடிக்கிறேன் இடியை பிடிக்கிறேன்னு அதிர்ஷ்டத்தை நம்பி குடும்பத்திற்கு தெரியாமல் பெற்றோர்களுக்கு தெரியாமல் அதிக கடன் வாங்கி விடுவார்கள். லக்கணத்திற்கு 10வது வீட்டில் சுப கிரகங்கள் அமர்ந்த ஜாதகர்கள் குடும்பத்திற்கு தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் பெற்றோர்களுக்கு தெரியாமல் அதிக கடன் வாங்கி கண்ணாமொழி பிதுங்கி கொண்டிருப்பார். விரையாதிபதி 10ஆம் வீட்டில் அமர்ந்தால், லக்கணத்திற்கு விரையாதிபதி 10வது வீட்டில் அமர்ந்தால் அப்பா வாங்கிய கடனை மகன் கஷ்டப்பட்டு அடைப்பார். லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டில் 6ஆம் வீட்டு அதிபதி அமர்ந்தால், லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டில் 6ஆம் வீட்டின் அதிபதி அமர்ந்தால் அந்த ஜாதகனுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழி பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்று பல வருடமாக கடன் கட்டி கொண்டிருப்பார். சொத்துக்கள் வழியே அந்த ஜாதகனுக்கு கடன் வந்துவிடும். குழந்தைக்கு செவ்வாய் திசை நடந்தால் பெற்றோர்கள் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது அல்லது நிலபுல சொத்துக்கள் வாங்கி கடன்காரர்களாக ஆகிவிடுவார்கள். சுப கிரகங்கள் லக்கணத்திற்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்து இருந்தால் மது மங்கை, சூது, கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்கத்திற்காக கடன் வாங்கி கடனை பல வருடம் கட்டி கொண்டிருப்பார். எதற்காக கடன் வந்துச்சு, எப்படி இவ்வளோ கடன் வந்துச்சு அப்படின்னு குடும்ப நபர்கள் கண்ணாமொழி பிதுங்கி கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் தாண்டி திசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எப்போது கடன் வரும் என்றால் செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு கடன் வரும்.
யாருக்கெல்லாம் குரு திசை நடக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் கடன் வரும். முக்கியமாக இந்த இரு திசை காலங்களில் கடன் இல்லாமல் யாரும் வர முடியாது. குரு திசை தொடங்கும் போது கடன் வாங்கினா 16 வருஷம் படாத பாடு தான். கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய திசை எது? கடன் வாங்கியாச்சு, ஒரு வழியில் போயாச்சு, மீண்டும் அந்த வழியில் திரும்பி வர வேண்டுமல்லவா? அப்போ ஒரு கிரகம் கடனை கொடுத்தால் ஒரு கிரகம் கடனை அடைத்தே தீரும். யாருக்கெல்லாம் ராகு திசை நடக்கிறதோ அவங்கெல்லாம் கடனை கட்டிடுவாங்க. 20 லட்சம் வாங்கினாலும் சரி, 1 கோடி வாங்கினாலும் சரி, ராகு திசை நடக்கிறதென்றால் ராகு திசையில் முழு கடனையும் அடைத்து விடுவார்கள். அதே மாதிரி சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்களும் எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை அடைத்து மீண்டு வந்து விடுவார்கள். யாரெல்லாம் கடனே வாங்க மாட்டாங்க அப்படின்னா, எந்த திசையில் கடனே வாங்க மாட்டார்கள் என்றால் சனி திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் கடன் வாங்குவதற்கான சாத்தியக்கூறே இருக்காது. ஏன்னா புதன் திசையும் சனி திசையும் அதிக உழைப்பை கொடுப்பது. இந்த சனி திசையிலும் புதன் திசையிலும் பெரும்பாலும் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் குறையும். அப்படியே கடன் வாங்கிவிட்டார்கள் என்றாலும் சனி திசையும் புதன் திசையும் உடனே கடனை கட்டி விடுவார்கள். பெரும்பாலும் சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கும் புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கும் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நீங்களே தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் திசை நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வந்துடும். அதே மாதிரி குரு திசை நடந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கடன் வந்துடும். இந்த கடனை கட்ட வேண்டுமென்றால் உங்களுக்கு வந்து ராகு திசை வர வேண்டும், சுக்கிர திசை வர வேண்டும். அப்படி இல்லைன்னா சனி திசை புதன் திசை நடந்தால் கடனே இருக்காது. இதையெல்லாம் தாண்டி சூரியன், சந்திரன், கேது இவரெல்லாம் வந்து எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி கட்டுவானா கட்ட மாட்டானா தூரம் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய கிரகங்கள், தூரமாக நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், கேது, எரியிற கொல்லியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.